Once upon a time most honest person, genuine person சொல்லப்பட்ட ஒரு சிஇஓ 7 வருஷமா உலகத்தையவே ஏமாத்திட்டு இருந்திருக்காரு. இந்த அளவுக்கு இமேஜ் இருந்த ஒரு ஹானஸ்ட் பர்சன் எப்படி இந்தியாவோட கான் மேனா மாறினார்? Let me explain the downfall of IT giant Satyam Computers. Ramalingam ராஜுவோட ambition வெறும் ஐடி மட்டும் கிடையாது, அவர் ரியல் எஸ்டேட்லயுமே ஒரு கிங் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா அவருடைய ஃபேமிலி நேம்லயே மெய்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி ஸ்டார்ட் பண்றாரு. இந்த மெய்தாஸ் என்ற நேமை ஏன் அவர் வச்சாரு அப்படின்றதுக்கான ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் ரன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஹியூஜ் அமௌண்ட் தேவைப்படுது. அதுக்கு அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஐடி கம்பெனியான சத்யம் கம்ப்யூட்டர்ஸ்ல இருந்து ஃபண்ட்ஸை வெளியெடுக்க ட்ரை பண்றாரு. ஆனா அதை ஜஸ்ட் லைக் that எடுத்துட முடியாது. அதுக்கு அவர் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 13,000 ஃபேக் எம்ப்ளாய்மெண்ட்ஸை கிரியேட் பண்றாரு. அவங்களுக்குன்னு ஐடி எல்லாமே ஃபேக்கா கிரியேட் பண்ணி அது மூலமா மந்த்லி மந்த்லி சேலரியை விட்ரால் பண்றாரு. அந்த கேஷை வச்சு லேண்ட் வாங்க ஸ்டார்ட் பண்றாரு. அவருடைய பிளான் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, it's very simple. Land வாங்குறோம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா அந்த லேண்டோடைய விலை கண்டிப்பா ஏறிடும். ஸோ விலை ஏறினதுக்கு அப்புறமா அந்த லேண்டை வித்துட்டு ப்ராஃபிட் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த கேபிட்டல் அமௌண்ட்டை எடுத்துட்டு போய் திரும்ப சத்யம் கம்ப்யூட்டர்ஸ்லேயே போட்டலாம் அப்படின்றதா அவருடைய இனிஷியல் பிளானா இருந்தது. But things didn't move as per the plan. அவர் போட்ட மாதிரி பிளானிங்க ரன்னே ஆகல. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2008 குளோபல் ஃபினான்ஸ் கிரைசிஸ் வந்துச்சு. ரியல் எஸ்டேட் மார்க்கெட் பயங்கரமா கிராஷ் ஆச்சு. லேண்டோட பிரைஸ் பயங்கரமா டிராப் ஆச்சு. யாருமே லேண்ட் வாங்குறதுக்கு ரெடியா இல்ல. ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்யமோட கோடிக்கணக்கான கேஷ் இப்போ இந்த ரியல் எஸ்டேட் லேண்ட்ல மாட்டிக்கிட்டு இருக்கு. வெளியே போன ஃபண்ட் திரும்ப உள்ள வரல அப்படின்னு சொன்னா கம்பெனி ஏதோ லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டர்ஸ் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சார்ட் அவுட் பண்றதுக்கு அவர் இன்னொரு ஒரு விஷயம் பண்றாரு. ஃபேக்கான ப்ராஜெக்ட்ஸ் கிடைச்ச மாதிரியும் அந்த ப்ராஜெக்ட்ஸ் மூலமா அவருக்கு நிறைய ரெவன்யூ வந்த மாதிரியும் அந்த ப்ராஜெக்ட்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டா மாதிரியும் ப்ராஃபிட் காட்டுறாரு. இது மூலமா ஒரு பேப்பர்ல எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாரு. ஹை ப்ராஃபிட், ரெவன்யூ எல்லாமே இப்போ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆனா ரியாலிட்டியில பாத்தீங்கன்னா அவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு ரூபா கூட இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஆடிட்டர்ஸ் எல்லாமே செக் பண்ணிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்க தான் ஹைலைட்டே இருக்கு. ஃபேக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை போட்டோஷாப் பண்ணி கொடுத்திருக்காரு. அதையுமே இந்த வேர்ல்ட் கிளாஸ் ஆடிட்டர்ஸ் அப்ரூவ் பண்ணிருக்காங்க without even checking with the bank. இந்த இடத்துல நம்ம ஆடிட்டர் குத்தம் சொல்லணுமா கூடாதா அப்படின்றதுமே நமக்கு சரியா தெரியல. Why it's because இந்த சிஇஓட நேம் அந்த மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் இந்த ஆடிட்டர்ஸ்க்கு பிரைபிங் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரியுமே ஒரு டாக் இருக்கு. ஸோ அந்த 2008 குளோபல் ஃபினான்ஸ் கிரைசிஸ் வெறும் ரியல் எஸ்டேட்டை மட்டும் அஃபெக்ட் பண்ணல, ஸ்டாக் மார்க்கெட்டையுமே அஃபெக்ட் பண்ணுச்சு. அதோட இம்பாக்ட் சத்யம் கம்ப்யூட்டர்ஸ்லயுமே தெரிய ஆரம்பிச்சது. அந்த சுச்சுவேஷன்ல எல்லா கம்பெனிஸோட ஷேருமே ஃபால் ஆச்சு. ஆனா சத்யமுடைய ஷேர் ஃபால் ஆனதுல ராமலிங்கம்க்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ்க்காக லேண்டை வாங்குறதுக்கு அவருடைய ஓன் ஷேர்ஸை பேங்க் கிட்ட பிளட்ஜ் பண்ணியிருந்தாரு. அது மூலமா தான் லோன் எடுத்திருந்தாரு. பேங்கோடைய சிம்பிள் ரூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாக்கோடைய பிரைஸ் கீழே போச்சு அப்படின்னு சொன்னா அதை பிளட்ஜ் பண்ணவங்க லோனை ரீபே பண்ணணும். ஸோ பேங்க் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓப்பன் மார்க்கெட்ல அவருடைய ஷேர்ஸை விற்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதனால ராஜுவோட ஓனர்ஷிப் குறைஞ்சது மட்டும் இல்லாம is a stranger in his own company. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராஜு 2008 டிசம்பர் ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை மறைக்க முடியாது அப்படின்றது தெரிய வருது. ஸோ நம்ம கன்ஃபெஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிசிஷன் எடுக்கிறாரு. இது ஏன் அவர் இப்ப பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியுமே ஒரு லாஸ்ட் அட்டம்ப்டா இன்னொரு ஒரு ட்ரை பண்ணாரு, இந்த ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது பயங்கர டிராஸ்டிக்கா ஃபெயில் ஆச்சு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்யம் will by மேட்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஓன் கம்பெனியான அந்த ரியல் எஸ்டேட் பிசினஸை சத்யம் அப்படின்ற இந்த IT company வாங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. ஆனா இதுக்கு எஃப்ஐஐ அண்ட் மெஜாரிட்டியான இன்வெஸ்டர்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஃப்ஐஐ சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக்கோட மணியை உங்களுடைய ஓன் கம்பெனியை வாங்குறதுக்கு நீங்க எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் எஃப்ஐஐயோட பாயிண்ட். அண்ட் இது எல்லாருமே வந்துட்டு கேள்வி கேட்டதால அந்த பிளான் ட்ராப் ஆகுது, அந்த டீல் வந்துட்டு நடக்கல. இன்கேஸ் அந்த டீல் நடந்திருந்தது அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக இவர் இந்த மணியை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அந்த மணியை அப்படியே நான் வந்துட்டு இந்த பிராண்டை வாங்கினதுக்காக யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டேலி பண்ணிடலாம் அப்படின்றது தான் அவருடைய பிளான். பட் அது நடக்கல. ஸோ இந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமே அவருடைய இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது. அண்ட் நிறைய பிக் இன்வெஸ்டர்ஸ் இந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏர்னிங் ரிப்போர்ட், பேலன்ஸ் ஷீட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷனில் நெக்ஸ்ட் மந்த் ஆடிட் வரப்போகுது. அண்ட் இந்த டைம் ஆடிட்டர்ஸ் யாருமே இவர் சொல்ல போறதை நம்ப போறதில்ல அப்படின்றது இவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இவருக்கு நல்லாவே தெரியுது இவர் மாட்டிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இவர் கன்ஃபெஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசிஷனை எடுத்திருக்காரு. Jan 7, 2009 ஒரு லெட்டர் வெளியே வருது from Rajiv side saying that நான் சொன்னது எல்லாமே பொய், என் பேங்க் அக்கௌண்ட்ல எதுவுமே கிடையாது, நான் எல்லாமே ஃபேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல அவர் மென்ஷன் பண்ணிட்டேன். I'm riding a tiger, I don't know how to get off without getting eaten. இந்த சென்டென்ஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. இந்த லெட்டர் வெளியான அடுத்த 24 ஹவர்ஸ்ல அந்த ஸ்டாக் பிரைஸ் 77% கிராஷ் ஆகுது. இன்வெஸ்டர்ஸோடைய எல்லா அமௌண்ட்டுமே கம்ப்ளீட்டாக வைப் அவுட் ஆகுது. இந்த ஸ்டோரி மூலமா நம்மளுக்கு ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சிருக்கும், கேரக்டருக்கும் பிசினஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது. என்னதான் அந்த கேரக்டர் நல்லா இருந்தாலுமே பிசினஸ்ல அவர் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கு சான்சஸ் are high. அதனால தான் மார்க்கெட் எப்பவுமே ரிஸ்கி அப்படின்னு சொல்லுவாங்க. At the same time everything can be manipulate. நம்ம தான் கொஞ்சம் கவனமா இருக்கும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எந்த ஒரு கம்பெனில நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியுமே ப்ரொமோட்டர்ஸ் ஏதாவது பிளட்ஜிங் பண்ணிருக்காங்களா அப்படின்றத பாருங்க. அண்ட் அந்த பிளட்ஜிங் பர்சன்டேஜ் வருஷம் வருஷம் ஆர் குவார்டர் குவார்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது அப்படின்னு சொன்னா it's a red signal. அந்த மாதிரி கம்பெனிஸை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க.